முக்கிய செய்தி, தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குகிறோம் என்ற பெயரில் மாபெரும் ஊழலை அரங்கேற்றியிருக்கிறார் Selvaperunthagai என்று அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில் ஒரே வாரத்தில் ரூபாய் அறுபத்தைந்து லட்சம் விகிதம் ஐம்பத்து நான்கு பேருக்கு கடன் உதவி வழங்கப்பட்டுள்ளது என்றும் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், முழுமையான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். அண்மையில யூடியூபர் Savukku Shankar இந்த விஷயம் தொடர்பா சில விஷயங்களை பேசியிருந்தாரு. அதனை அடுத்து அவர் வீட்டின் மீது ஒரு அருவருக்கத்தக்க தாக்குதலை சிலர் மேற்கொண்டிருந்தாங்க. அதன் பிறகுதான் இந்த விவகாரம் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலைமையில இது தொடர்பா தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் ட்விட்டர்ல ஒரு நீண்ட பதிவை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குகிறோம் அப்படிங்கிற பேர்ல ஒரு மாபெரும் ஊழலை தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் Selvaperunthagai அரங்கேற்றி இருப்பதா குற்றம் சாட்டுறாரு. அப்புறம் இதற்கு திமுக அரசும் உடந்தையா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு அப்படின்னு சுட்டி காட்டுறாரு. தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர்களாக மாற்றுவதாக அறிவித்து அவர்கள் சென்னை குடிநீர் வாரியம் மற்றும் நகராட்சி நிர்வாக இயக்குநரகம் மூலமாக அரசு பணிகளை ஒப்பந்தம் எடுத்து மேற்கொள்ள ஐநூற்று இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் அடுத்த ஏழு ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டிருப்பதாக திமுக அரசு சொல்லியிருக்கிறாங்க. இதனை அடுத்து காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில ஐம்பத்தி நாலு பயனாளிகளுக்கும், சென்னை மத்திய கூட்டுறவு வங்கியில முப்பத்தி மூன்று பயனாளிகளுக்கும் நவீன கழிவுநீர் அகற்றும் வாகனம் வாங்க கடன் வழங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில கடந்த பன்னிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதிகளுக்கு இடையே ஒரே வாரத்துல அறுபத்தைந்து லட்சம் வீதம் ஐம்பத்தி நான்கு பேருக்கு கடன் உதவி வழங்கப்பட்டிருக்கிறது. புதிய வங்கி கணக்கு தொடங்கி செக் புத்தகம் வழங்கிய அதே நாள்ல கணக்கில் அறுபத்தைந்து லட்சம் ரூபாய் வரவு வைத்து பின்னர் இரண்டு செக்குகள்ல கையொப்பம் வாங்கிவிட்டு பயனாளிகள் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறாங்க. கடன் வழங்கி ஏழு மாதங்கள் ஆயிடுச்சு. இதுவரை கடன் தொகையில் ஒரு ரூபாய் கூட திருப்பி செலுத்தப்படல. கடன் பெற்ற தினத்துக்கு பிறகு அந்த கணக்கில் எந்தவித பண பரிமாற்றங்களும் இதுவரை நடக்கல. கூட்டுறவு வங்கிகள் எந்தவித பிணையும் இல்லாம இத்தனை பேருக்கு தலா அறுபத்தைந்து லட்சம் ரூபாய எந்த அடிப்படையில கொடுத்தாங்கன்னு அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. உண்மையில கடன் பெற்றவர்கள் தூய்மை பணியாளர்கள் தானா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. மத்திய அரசின் என் எஸ் எஃப் டி சி திட்டம் அல்லது நமஸ்தே திட்டம் மூலமாக கடன் பெற்றிருந்தா உண்மையான பயனாளிகள் தானா என்பதை சரி பார்த்திருப்பாங்க. அதனை தவிர்க்கிறதுக்காகத்தான் கூட்டுறவு வங்கிகள்ல கடன் பெற்றிருப்பதா தெரியுதுன்னு அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு சென்னையை தலைமையிடமாக கொண்டு தொடங்கப்பட்ட ஜென் கிரீன் லாஜிஸ்டிக்ஸ் அப்புறம் மேனேஜ்மெண்ட் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்துக்கும் வங்கி கடன் பெற்ற பயனாளிகளுக்கும் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டே ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளது. இந்த ஒப்பந்தப்படி தமிழக அரசோடு தூய்மை பணியாளர்கள் மேற்கொண்டுள்ள ஐநூற்று இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான கழிவுநீர் அகற்றும் ஒப்பந்த பணிகளை அவர்களுக்கு பதிலா இந்த ஜென் கிரீன் லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனமே மேற்கொள்ளும்னு கூறப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இப்படி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அண்ணாமலை தனது ட்விட்டர் பதிவுல வெளியிட்டிருக்கிறாரு. அது தொடர்பான ஆவணங்களையும் அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதன் மூலம் இந்த விவகாரம் மேலும் முக்கியத்துவம் பெற்றிருக்குது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கவியரசன். ஏழைகளின் வயிற்றில் அடித்து அவர்களுக்கான திட்டங்களை தங்கள் நலனுக்காக மடைமாற்றி இருப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்றும் அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்கிறார். தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்குகிறோம் என்ற பெயரில் மாபெரும் ஊழலை அரங்கேற்றியிருக்கிறார் Selvaperunthagai என்று அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். செல்வ பெருந்தகையின் மாபெரும் ஊழலுக்கு திமுக அரசும் உடந்தையா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது என்றும் அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கிறார். காஞ்சிபுரம் மத்திய கூட்டுறவு வங்கியில் ஒரே வாரத்தில் ரூபாய் அறுபத்தைந்து லட்சம் விகிதம் ஐம்பத்து நான்கு பேருக்கு கடன் உதவி வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். திமுக அரசிற்கு தெரியாமலா நடந்திருக்கும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்கிறார்.